நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நின்றோடு காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன சாத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நாயக்கற மேலிருந்து பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல மணி எழு எட்டு ஆணை ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் மின்னு தோணல என் தெம்மா பாட்டு கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு